Karthigai Deepam serial இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ரம்யா வீட்டுக்கு வந்து கட்டில் செய்கிறதுக்காக வந்து ஒரு கார்பெண்டரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அவர் வந்து இந்த சைஸ் போதுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறப்ப இந்த தொல்லையை வேற சமாளிக்கணுமா, இப்போ என்னடா பண்ண போகிறோங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா, மாமா நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே, நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், என்னப்பா அவருக்கு சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா இத்தனை நாளே வரைக்கும் உன்னை எதிர்த்து நிற்க இங்கே யாரும் வந்ததில்லை, அதனால உனக்கு ஆதரவாக இருந்தேன். ஆனால் இப்போ உன்னை எதிர்த்து நிற்கிறதுக்கு ஒருத்தர் வந்து வந்துட்டாப்புல, அதனால என்னோட ஃபுல் சப்போர்ட்டு வந்து மாப்பிள்ளைக்கு தான், அப்படி சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி கியூட்டா அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் உங்ககிட்ட தனியாக பேசணுங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. ரமேஷ் வந்து ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து என் பொண்ணு இந்த கல்யாணத்தில் பிடிக்கலன்னு சொல்லுவா. மாமா இந்த விஷயம் உங்களுக்கும் தெரியுமா? ஆமாம், உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தான் இத்தனை நாளாக வந்து நான் தேடிக்கிட்டு இருந்தேன். சரிங்களா, என் பொண்ணை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேர் ரகசியம்? அதெல்லாம் இல்லை, நாங்கள் என்னமோ பேசுவோம், மாப்பிள்ளைக்கும் மருமகனுக்குள்ள ஏகப்பட்ட விஷயம் இருக்கும், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாதுன்னு ரமேஷ் வந்து சொல்லிட்டாங்க. மாப்பிள்ளை நான் சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுறா, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பேசுகிறாங்க. அப்படியா, நான் ஒன்று சொல்லிட்டா, எனக்கு உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பிடிக்கலையே, அதுக்கு நான் என்ன பண்ணுறது, அதுக்கு ஒரு காரணத்தை நீ சொல்லுங்கிற மாதிரி ரமேஷ் வந்து மல்லு கட்டுறாங்க. சபாஸ், சரியான போட்டிங்கிற மாதிரி விஸ்வநாத் வந்து யோசிக்கிறாங்க. பரவாயில்லையே, மாப்பிள்ளனா இப்படி தான் இருக்கணும், நம்ம பொண்ணை சுற்றி சுற்றி வந்தே காதலிக்க வச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மரியாதையாக சொல்கிறதுக்குள்ளே நீ ஏன் வந்து ஓடி போயிடு, இல்லாட்டி வச்சுக்க, இல்லாட்டி என்னங்கிற, நான் வந்து கனவு உலகத்திலே வந்து வாழ ஆரம்பிச்சிட்டேன், அப்படி இருக்கும்போது ஒன்னெல்லாம் என்னால் மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. போடா இங்கேருந்து அப்படின்னு சொல்லும்போது உரிமையில திட்டுற, சந்தோஷமாக போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ரமேஷ் மாட்டுக்கும் போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நைட்டில் வந்து திருப்பி வந்து பேசலான்னு வராங்க. என்னடா இவன் தொல்லை தாங்க முடியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து கையில் வந்து ஒரு பொருளை வந்து வச்சுட்டு நம்ம ரம்யா வந்து ஏதாவது ஒன்று பண்ணிடலாம் தான் முடிவு பண்ணுறாங்க. அப்பான்னு பார்த்து அவங்க ஒரு இடத்துல வந்து வச்சோன்னே, ரம்யா என்னம்மா நீ இப்படி பண்ணுறியே, இங்கே தான் நீ இருக்க, நீ இருக்கிற இடத்த வந்து நீ ஏன் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசினோன்னே, டேய் என்னால் முடியலடா, கோவப்பட்டு பேசினேன் கேட்க மாட்டேன்ட்டேன், காலில் உழுவாத குறையாக வந்து கெஞ்சி பேசி பார்த்துட்டேன் அப்பயும் கேட்க மாட்டேங்கிற, மிரட்டி பார்க்குறேன் அப்பயும் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன்னா நான் உன்னோட ஹஸ்பண்டாக நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன், நீ என்ன ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் உன்னோட விருப்பம், தாலியை வந்து நான் கட்டி முடிச்சிடுறேன், என் கூட உடனே வந்து நீ மனசு மாறணும்னு நான் கேட்கவே இல்லையே, அவகாசத்தை கூட நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்போம், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து வாழ ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. டேய் போடா இங்கேருந்து, உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்கிறேன், அப்புறம் என்னடா ரம்யா இப்போ பிடிக்காம இருக்கும், அப்புறமேட்டு ஃபியூச்சரில் பிடிக்கும்ல. அப்படி இருக்கும்போது நான் உன்னை மிஸ் பண்ண தயாராக இல்லை. டேய் இங்கேருந்து ஒரேடியாக போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ரம்யா வீட்டு மொட்டை மாடியிலேயே போய் நிற்கிறாங்க. ரம்யா ரம்யான்னு கத்துறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வெளியில் வந்து வராங்க. ரம்யா என்னடா தாண்டா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, நீ தானே சொன்ன ரூமில் இருக்கும்போது நான் போனால் நீ நிம்மதியாக இருப்பேன்னு. என் ரம்யா ஒரு விஷயத்த கேட்டானா நான் எப்படி செய்யாமல் இருப்பேன்? அச்சச்சோ இவன் மாட்டுக்கு இங்கே ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டானா, கார்த்தி அபிராமி அம்மா எல்லாரும் நம்மளை தானே கேள்வி மேலே கேள்வியாக கேட்பாங்க. அப்போனா இந்த கல்யாணத்தில் பிடித்தம் இல்லாமல் தான் நான் ஓகே சொன்னேங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருமே. இவனை கல்யாணம் வர வரைக்கும் அமைதியாக தான் இவனை வச்சுக்கணும், இல்லாட்டி பிரச்சனை பண்ணிட்டானா கார்த்திக் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ரம்யா. சரி கீழே வாப்பா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து கெஞ்சுறாங்க.